குட்டி குரங்கும் தங்கப்பழமும். காடு மற்றும் குட்டி குரங்கு. ஒரு பெரிய பசுமையான காடு. மரங்கள் பசுமையாக அசைந்து கொண்டிருந்தன. அந்தக் காட்டில் ஒரு துள்ளல் குட்டி குரங்கு இருந்தது. அவன் பெயர் குட்டி. அவன் நாள் முழுவதும் கிளைகளில் துள்ளி விளையாடி பழங்களை கொய்து சாப்பிடுவான். பறவைகள் கீச்சு, காற்றின் சத்தம், குரங்கு துள்ளும் சப்தம். தங்கப்பழம் கண்டுபிடித்தது. ஒரு நாள் குட்டி ஒரு மரத்தின் மேலே ஏறிக்கொண்டிருந்தான். திடீரென ஒரு கிளையின் முடிவில் ஒளிரும் ஒரு பழம் அவனது கண்ணில் பட்டது. அது மின்னும் தங்கப்பழம். அவன் ஆச்சரியப்பட்டான். இது என்ன ஒரு வித்தியாசமான பழம்! இதை சாப்பிட்டால் என்ன ஆகுமோ என்று யோசித்தான். மெல்லிய மந்திர ஒலி, ஒளிரும் சத்தம். பேராசை வந்தது. குட்டி அந்த பழத்தை எடுத்து தன் பையில் வைத்துக் கொண்டான். நாளைக்கு இதை விற்கலாம், நிறைய வாழைப்பழம் வாங்கலாம் என்று நினைத்தான். ஆனால் அவன் பேராசை அதிகரித்தது. இல்லை, இதை யாருக்கும் காட்டக்கூடாது, நான் மட்டும் சாப்பிடணும் என்று முடிவு செய்தான். மெதுவான சஸ்பென்ஸ் மியூசிக். மழை மற்றும் இடி. அந்த இரவு காடில் கடும் மழை பெய்தது. மின்னலும் இடியும் முழங்கின. குட்டி பயந்து போய் ஒரு மரக்கிளையிலே மறைந்தான். அந்த நேரம் தங்கப்பழம் வெளிச்சம் விட்டது. அந்த ஒளி வானில் பளபளப்பாக பாய்ந்தது. இடி, மின்னல், மந்திர ஒலி. காட்டுத் தேவதை வந்தாள். அந்த ஒளியில் இருந்து ஒரு தேவதை தோன்றினாள். குட்டி, அது சாதாரண பழமல்ல. இது காட்டு செல்வத்தின் சின்னம். இதை பேராசைக்காக வைத்துக் கொண்டால் நீ காடு விட்டு போக வேண்டியிருக்கும் என்றாள். குட்டி பயந்து உடனே தங்கப்பழத்தை தேவதைக்குக் கொடுத்தான். தேவதை தோன்றும் ஒலி, மென்மையான ஹார்ப் மியூசிக். நல்ல மனம் வெற்றி பெற்றது. தேவதை சிரித்தாள். நீ நேர்மையாக நடந்து கொண்டாய் குட்டி. இப்போது உனக்கு ஆசிர்வாதம் தருகிறேன். அந்த கணத்தில் குட்டி குரங்கு இருந்த இடம் முழுவதும் இனிய பழங்களால் நிரம்பியது. குட்டி மகிழ்ச்சியாக குரல் கொடுத்தான். கீ கீ கீ. மகிழ்ச்சி இசை, பறவைகள் குரல், மெல்லிய மந்திர ஒலி. பாடம்: பேராசை எப்போதும் நமக்கு பேராசை இருக்கக்கூடாது. நல்ல மனம் கொண்டவர்கள் எப்போதும் வெற்றி பெறுவார்கள்.